Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல example 1.6 பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, எக்ஸாம்பிள் 1.6ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எக்ஸாம்பிள் 1.6. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் 1.6ல அட்ஜாயிண்ட் ஏ கொடுத்துருக்காங்க. என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க சொல்றாங்க. கண்டுபிடிக்கலாமா? ஏ இன்வர்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அட்ஜாயிண்ட் ஏ கொடுத்துட்டு ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க சொன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும் இல்லையா? புக்ல கொடுத்துருக்காங்களே, பார்க்கலாமா அந்த formula? First A inverse is equal to plus or minus 1 by root of determinant of adjoint A. Determinant of adjoint A அப்புறம் adjoint A ஆல மல்டிப்ளை பண்ணும். அவ்வளவுதான். இது A inverse ஓட ஃபார்முலா. A inverse ஓட ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிச்சா? என்ன பண்ணணும்? நம்ம first determinant of adjoint A கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா adjoint A நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்றோம். ஓகே, adjoint A அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிட்டு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அதுக்கு ரூட் கண்டுபிடிச்சாலே போதும். இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது என்னன்னா டிட்டர்மினன்ட் அதோட ரூட் அப்படியே சப்ஸ்டியூட் பண்றோம், A inverse கிடைக்க போகுது. ஓகே, பார்க்கலாமா? அட்ஜாயிண்ட் A ஓட டிட்டர்மினன்ட். ஓகே, எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் போட்டுட்டு -1 2 2 1 1 2 2 2 1. ஓகே, இது டிட்டர்மினன்ட். இப்போ டிட்டர்மினன்ட் எப்படி எலாபரேட் பண்ணுவீங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் -1, அதுக்கப்புறமா இதை டிட்டர்மினன்ட்ல எழுதுவீங்களா? நான் வந்து ரோல எடுக்கிறேன், நீங்க காலம்ல எடுக்கலாம், ரோலையும் எடுக்கலாம். ஓகேவா? எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறது row. Okay okay, first number நான் எடுத்ததுனால இதை வந்து டிட்டர்மினண்டா எழுத போறேன். எழுதலாமா? இந்த டிட்டர்மினண்டா எழுதுறோம் இல்லையா? இந்த டிட்டர்மினண்டா எழுது அப்படியே மல்டிப்ளை பண்றோம். எப்படி? இப்படி பண்றோம். Left to right, right to left. Okay, top left to down, down right, top right to down left. Okay, இப்படி தான் மல்டிப்ளை பண்ண போறோம். First 1 1 into 1 1, minus போடணும், ஏன்னா அது ப்ரொசீஜர் ஃபார்முலா. அதுக்கப்புறமா 2 2 into 2 4. Okay, next number 2 எடுத்துக்கிறேன். ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையும் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறோம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க, மைனஸ் போடணும், ஏன்னா ஃபார்முலா. செகண்ட் எலமெண்ட்டுக்கு மைனஸ் போட்டு தான் ஆகணும். இப்போ 1 1 are 1 1 are 1.
2 2s are 4, minus 4. Okay, next plus 2. இப்போ இதை எடுத்துக்கிட்டோம்னா ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையும் டிட்டர்மினன்ட் எழுத போறோம். எழுதலாமா? ரோ காலம் விட்டுட்டா 1 2s are 2 minus 1 2s are அதே 2 தான். ஓகே, இப்போ இந்த 2 minus 2 0 ஆயிடும். ஓகேவா? நம்ம எழுதலாம் நெக்ஸ்ட் ஸ்டெப்ல minus 1 minus 4 minus 1, so minus 4 1 1 போச்சுன்னா minus 3 ஆயிடுமா? minus 2 1 போச்சுன்னா minus 3 ஆயிடுமா? ப்ளஸ் எப்படி இது 0வாக தான் ஆக போகுது, ஏன்னா 0 into anything 0. Okay, next பாருங்க, இந்த minus 3 வெளியே வந்து plus 3 ஆயிடும், 3. இது minus 2 minus minus plus ஆகி 2 3s are 6. Okay, 6 plus 3 9. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிருக்கோம். இது கிரேட்டர் than 0, அது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா நெகட்டிவாகவும் இருக்கக்கூடாது, ஜீரோவுக்கு ஈக்குவலாகவும் இருக்கக்கூடாது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? இப்போ நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கிடைச்சிருச்சு. இதுக்கு ரூட் எடுக்கணும். எழுதலாமா? Root of determinant adjoint A is equal to root 9. 9 தானே வந்துச்சு டிட்டர்மினன்ட். அப்ப 9க்கு ரூட் எடுத்தா 3. கரெக்டா? 3 3 ஆகாத 9, அதுக்கு ரூட் எடுத்தா ஸ்கொயர் ரூட் எடுத்தா 3 வந்துச்சு. பாத்தீங்களா? ஓகே, நம்மளுக்கு இப்ப ஆன்சர் 3 கிடைச்சிருக்கு. ஓகே, இப்ப டைரக்டா இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ண போறோம். பண்ணிடலாமா? பண்ணலாம். A inverse is equal to plus or minus 1 by 3. என்ன பண்ணணும்? இப்ப அட்ஜாயிண்ட் ஏவை அப்படியே எழுத போறோம். கரெக்டா? இங்க பாருங்க, ஃபார்முலா படி அட்ஜாயிண்ட் ஏ தானே இருக்கணும். அப்ப அட்ஜாயிண்ட் ஏ அப்படியே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதுங்க. 1 1 2 2 2 1. இது ஏ இன்வர்ஸ். ஏ இன்வர்ஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எதை வச்சு? அட்ஜாயிண்ட் ஏ வச்சு ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இப்ப அவ்வளவுதான். Therefore இந்த சம்மும் முடிஞ்சிருச்சு. Thank you.